பராசர ஜோதிடமணி என்ற குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் கடையத்திலிருந்து யோகி முருகனின் இனி இரவணக்கம். சாஸ்திரங்களை பற்றி இதுக்கு அடுத்தால பார்ப்போம். ஜோதிடம் என்பது சாஸ்திரமா? சாஸ்திரத்துக்கு உண்டான அர்த்தம் என்ன அப்படின்றது முதல்ல தெரியணும். சாஸ்திரம் என்பது அறிவுறுத்தலின் கையேடு, அதாவது ஒரு அறிவு புத்தகம், கலாச்சாரம், ஒழுக்கத்தின் விதிமுறைகள் மற்றும் தரங்களை வளர்க்கக்கூடிய இல்லைன்னா தரங்களை விளக்கக்கூடிய அந்த விஷயத்தில் கற்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கக்கூடியது சாஸ்திரம். எல்லா அர்த்த சாஸ்திரம், தர்ம சாஸ்திரம் இதெல்லாம் சாஸ்திரங்களாக வரையறைப்படுத்தப்பட்டாலும் அர்த்த சாஸ்திரம் என்பது பொருளீட்டக்கூடிய தன்மையையும், தர்ம சாஸ்திரம் என்பது தர்மத்தை கடைபிடிக்கக்கூடிய தன்மையையும் கொஞ்சம் விளக்கக்கூடியது. யோக சாஸ்திரம் என்பது ஒழுக்கத்தின் தன்மையை விளக்கக்கூடியது. இந்து மதத்தில் வந்து சாஸ்திரம் என்பது புனித நூல்களை குறிக்கக்கூடிய ஒரு அம்சம். இதை பாரம்பரியத்தை பொறுத்து எண்ணிக்கையாலும் மாறுபடுகிறது. சாஸ்திரங்களும் நாலு வகைப்படுகிறது. ஒன்று சுருதி, ரெண்டாவது தந்திரம், மூணாவது ஸ்மிருதி, நாலாவது புராணம். சிறுதி அப்படின்றது என்ன அப்படின்னுச்சுன்னா, ரிஷிகள் தங்களுடைய தெய்வீக அனுபவத்தின் விளைவாக சொல்லப்பட்டது சுருதி. அடுத்தது தந்திரம் என்பது ஆன்மீகம், யோக பயிற்சிகள், தத்துவம் உள்ளிட்ட ஆழ்ந்த அம்சங்களை கொண்டது தந்திரம். ஸ்மிருதி என்பது வேத தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இது மனிதர்களால் நினைவுபடுத்தி பார்ப்பதை அடிப்படையாக கொண்டது ஸ்மிருதி. அடுத்தல புராணங்கள், இதிகாசங்கள், தெய்வீக வம்சாவளியை உள்ளடக்கிய கதைகளின் தொகுப்பு தான் இந்த புராணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த சாஸ்திரம்ன்ற சொல்லுக்கு ஒழுங்கு, கட்டளை, வேதம் என அகராதிகள் தான் நிறைய சொல்லுது. சமய கருத்துக்களை ஒழுங்குபட சொல்கிற வேத நூல்களே சாஸ்திரங்கள் எனப்படும். சாஸ்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் அறிவியல் மற்றும் அடிப்படை அறிவு சொல்லக்கூடியது சாஸ்திரம். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, பௌதிக சாஸ்திரம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது இயற்பியலை சொல்லும். ரசசாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வேதியியலை சொல்லும். ஜீவசாஸ்திரம் என்பது உயிரியலை சொல்லும். வாஸ்து சாஸ்திரம் என்பது கட்டிட அறிவியலை சொல்லும். இதில் சிற்ப சாஸ்திரம் என்பது சிற்பக்கலை மற்றும் இயந்திர அறிவியலை சொல்லக்கூடியது. அர்த்த சாஸ்திரம் என்பது அறிவியல் மற்றும் பொருளாதார அறிவை சொல்லக்கூடியது. தர்மசாஸ்திரம் என்பது தர்மத்தை கையாளக்கூடிய இறையியல் நூல்களின் வகைகள் தான் இவ்வளவும்.
அப்படி பார்த்தாச்சுன்னா பனிரெண்டு சாஸ்திரங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. வாஸ்து, அர்த்தம், மனையடி, சாமுத்திரிகா, ஜோதிடம், ஆரூடம், வாக்கியம், ஆரோக்கியம், சித்தம், வசியம், பூதம், யோகம். இதை ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா கருத்தரங்கத்தில் ஒரு நபர் வந்து கட்டாயம் என்ன பண்ணியிருந்தாங்க, இதை சொல்லியிருந்தாங்க. இப்போ டக்குன்னு பேர் ஞாபகத்துக்கு வரல, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இந்த பன்னிரெண்டு வகை சாஸ்திரங்களில் இந்த வாஸ்து, எண்கணிதம், சாமுத்திரிகா இதெல்லாம் வேதாங்கத்தில் உள்ளக்கூடிய ஒரு ஜோதிடத்தின் உள் அங்கமாகவே இது பார்க்கப்படுகிறது. இது போக என்ன இருக்குது, ஒரு மல்ல சாஸ்திரம், மகேந்திரஜால சாஸ்திரம், பரகாய சாஸ்திரம், ரத்ன பரீட்ச சாஸ்திரம், சப்த சாஸ்திரம், சாமுத்திரிகா, சக்தி தந்திர சாஸ்திரம், சில்ப சாஸ்திரம், சுப சாஸ்திரம், அந்த அஸ்வ சாஸ்திரம், கஜ சாஸ்திரம், இந்த மாதிரிலாம் என்ன பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட அதுவும் ஒரு இருபத்தி ரெண்டு வகையான சாஸ்திரங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சாஸ்திரங்கள் என்பது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க அனுபவப்பட்டதை எழுதி வைக்கிறது, அனுபவப்பட்டதை எழுதி வைக்கிறது, இதுதான் சாஸ்திரங்களாக சொல்லப்படுவது. இப்போ வேதங்கள் வந்து நாலு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். இதுல முக்கியமான கூறுகள் என்ன அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா ரௌத சூத்திரம் ஒன்று, அதாவது இது விதிகளை சொல்லக்கூடிய ஒரு அம்சங்களாக வரும். சில்ப சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வடிவியல் கணக்கீடுகளை சொல்லும். கிருத்திய சூத்ரா அப்படின்றது வந்து வாழ்க்கை சுழற்சியை பற்றி சொல்லும். தர்மசூத்ரா என்பது வாழ்க்கை வாழ விதிகளை வழங்கக்கூடிய ஒரு அம்சங்களை சொல்லும். இதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சாஸ்திரங்களை கடைபிடிச்ச மனு வந்து என்ன பண்ணியிருந்தாரு, தர்ம சாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பன்னெண்டு பிரிவு. யாக்கியவல்கியர் வந்து என்ன பண்ணிருந்தார், நன்னடத்தை சட்டம் பரிகாரம் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணியிருந்தார், அவர் கொஞ்சம் எழுதியிருந்தார். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஸ்மிருதி நூல்களாக பண்டைய கால வேதங்கள் புராணங்கள் உதவியோட நம்ம தர்மம், அஸ்திரம், யுகம், பிறப்பு, இறப்பு, ஜோதிடம், அறிவியல் இதெல்லாம் தனித்தனியாக தெரிய வைக்கக்கூடியது பூராமே ஸ்மிருதி நூல்களாக மாறுகிறது. அந்த கால அறிஞர்களும் முனிவர்களும் வருங்கால தலைமுறைக்காக உருவாக்கப்பட்டவை தான் சாஸ்திரங்கள் எனப்பட்டன. அந்த கால அறிஞர்களும் முனிவர்களும் வருங்கால தலைமுறைக்காக உருவாக்கியவை தான் சாஸ்திரங்கள். இந்த சாஸ்திரங்கள் ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, இல்லைன்னா பெண்களுக்கு மட்டும் தனியாக கிடையாது, அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானவையாக மாறுது. இது சாஸ்திரத்துக்கு உண்டான விளக்கங்கள். இப்போ நம்ம ஜோதிடம் கலையா சாஸ்திரமா அப்படின்ற கேள்விகளுக்குள்ள உள்ள வரும். ஒரு மனிதன் பிறக்கும் போது ஒரு மனிதன் பிறக்கும் போது டெய்லி என்ன பண்ணிருக்கிறோம், அவன் பிறக்கும் போதே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பதினாறு வகையான கர்மாக்களை வந்து பதினாறு வகையான கர்மாக்களை அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கிறான் அப்படின்றத சொல்லும். இந்த பதினாறு வகையான கர்மாக்கள் அப்படின்றதை என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பதினாறு வகையான நித்திய கர்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல ஜாதகம் பிறந்த உடனே ஜாத கர்மா, ரெண்டாவது நாமகரணம், தொட்டில் போடுறது, அடுத்தல உபநிஷ்கராமணம், கர்ணபூஷணம், அன்னப்பிரசனம், சவுளம், அக்ஷர ஆரம்பம், உபநயனம், வித்தியாரம்பம், உபகர்மா, சமவர்த்தனம், விவாகம், பும்சவனம், சீமந்தம், இதெல்லாம் என்ன ஆயிட்டுக்கும் பதினாறு வகையான நித்திய கர்மாக்களை கட்டாயம் செய்தல் வேண்டும் அப்படின்றது சாஸ்திரங்கள் வந்து வலியுறுத்தக்கூடியது. சரி, இந்த பதினாறு வகையான நித்திய கர்மாக்களை வந்து என்ன பண்ணிட்டோம், வரையறுத்தாச்சு. இந்த பதினாறு வகையான நித்திய கர்மாக்கள் என்பது சாஸ்திர வழியாக சொல்லப்பட்டது. மனிதன் கர்மத்தை வந்து கழிக்கணும், இதை கட்டாயம் செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு தன்மைக்கு கொண்டு வந்தாச்சு. அது போக வித்யா கர்மம் அப்படின்றது ஒரு தன்மையாக இருக்குது. வித்யை அப்படின்றது நாலு வித்தியம், நாலு வேதங்களும் ப்ளஸ் வேதாங்கம் ஆறும் சேர்ந்து அதுக்கடுத்துல மீமாம்சை, வைசேஷிகம், புராணம், இதிகாசம், இந்த பதினாலும் சேர்ந்தது தான் வித்தியை எனப்படக்கூடிய ஒரு தன்மை தரும். இதில் ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம், அர்த்த சாஸ்திரம் இதெல்லாம் உபவித்தியை அப்படின்ற ஒரு தன்மை கொண்டு வராங்க. இந்த வித்தியை என்பது மனிதனுக்கு ஒழுங்குபட வாழ வழிகாட்டக்கூடியதாக என்ன ஆயிட்டுருக்குது, மாறுகிறது. இது சாஸ்திரங்களோட அமைப்புகளாகவும் வருது. சரி, சாஸ்திரங்களை பற்றி இவ்வளவு பேசிட்டோம். இந்த சாஸ்திரம் என்பது ஜோதிடத்திலிருந்து எப்படி வருது அப்படின்றத பார்க்குறோம். ஜோதிடத்தில் எப்படி வருகிறது அப்படின்றத பார்க்குறோம். இந்த ஜோதிடம் என்பது வானியல் கொண்டு வானியல் கிரகங்களின் சுழற்சியை பற்றி அதன் அமைப்பை கொண்டு ஆராய்ச்சி செய்வதோடு நின்றுவிடக்கூடியது எது அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா இது வானியல் மட்டும். இந்த வானியல்னு சொல்லியாச்சுனாலே கிரகங்களோட சுழற்சி மட்டும். ஏன்னா அரசு வந்து அதை தான் நடத்திட்டு இருக்குது. வானியல் ஆராய்ச்சி அப்படின்னாச்சுன்னா கிரகங்கள் என்னென்ன அமைப்பில் இருக்குது, இது எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் எப்பப்போ வரும் அப்படின்றத மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த வானியல் ஆராய்ச்சியோடு நின்று விடுகிறது. இது வானியல் அப்படின்ற தன்மையில் வந்துடும். சரி, இந்த கிரகங்களோட சுழற்சிகள், இந்த கிரகங்களோட சுழற்சிகள் தனி மனித வாழ்வில் எத்தகையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ஆராய்கிறது தான் இங்கே ஜோதிடமாகுது. மனித சமுதாயத்தின் ஏற்றத்தாழ்வுகளை அவர்கள் பிறந்த நேர கால கணக்கீட்டின்படி ஜாதகங்களை கொண்டு அளவிட்டு கூறுவது ஜோதிடத்தின் ஒரு முக்கியமான ஒரு அம்சம்.
சரி, முன்னது விதி அப்படின்னு மாதிரி சொன்னோம்னா பின்னது அதை வெல்லக்கூடிய விதியாக மாறும். எப்படி? கிரகங்களோட நகர்வால் ஒரு தீய பாதிப்புகளோ இல்லைன்னா நமக்கு தொல்லை தராத வண்ணம் மனிதன் தன் வாழ்வை விழிப்புடன் துன்பமின்றி அமைத்துக் கொள்ள இயலும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தோட தன்மை. சரி, இந்த ஸ்மார்த்த கர்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பதினாலையும் ரௌத கர்மாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தாறு சேர்ந்து ஒரு நாற்பது வகையான கர்மாக்களை என்ன பண்ணிருக்கிறாங்க, வரையறுக்கப்பட்டது. இந்த வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியது சாஸ்திரங்களாக பரிணமிக்கப்படுகிறது. ரைட்டுங்களா? இப்போ இந்த வானியல் தன்மை ஜோதிடத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத என்ன பண்ணியிருக்கோம், மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஜோதிடம் என்பது ஜோதிடம் என்பது கலையா இல்லைன்னா சாஸ்திரமா, இந்த டாபிக் உள்ள கட்டாயம் வந்தே ஆகணும். இப்போ ஜோதிடம் என்பது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஜோதிடம் என்பது சொல்லும்போது சாஸ்திரமாகவே நம்ம வச்சுக்கிட்டோம்னா சாஸ்திரமாகவே வச்சுக்கிடுவோம். சாஸ்திரம் சொல்லக்கூடியதை அத்தனையும் அப்படி நம்ம கடைபிடிக்கிறோமா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அங்கே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு திண்டுக்கல் ஹரிஹர சர்மான்னா வந்து அருமையாக ரெண்டு மூணு கதைகள்லாம் சொன்னாங்க. நீங்கள் அந்த கதையில கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் என்ன வச்சுக்கோங்க, சாஸ்திரம் என்பது மற்ற எல்லாரும் சொன்னதும் என்ன சொன்னாங்கன்னா, சாஸ்திரம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று, அதில் மாறுதல் எதுவும் செய்யக்கூடாது. எல்லாரும் அனைத்து மக்களும் சொன்னது அந்த ஒரு கருத்து. ஆனால் அண்ணா மட்டும்தான் சாஸ்திரம் என்பது வளைக்கப்படக்கூடியது, அதை சொல்லக்கூடிய திறமையில இருக்குது ஜோதிட கலையாக மாறுகிறது அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமாக தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன் அப்படின்னாச்சுன்னா, இந்த சாஸ்திரம் என்பது தர்மத்திலிருந்து ஆரம்பிக்கிறேன். தர்ம சாஸ்திரம் அப்படின்னுட்டு ஒரு ஒரு வகையான அமைப்பு. இந்த ச தர்ம சாஸ்திரத்துல ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க. விவாகம் பண்ணக்கூடிய ஒரு கன்னியின் உடல் அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு வார்த்தை சொல்றாங்க. செம்பட்டை மயிர் இருக்கக்கூடாது, புருஷனை காட்டிலும் பருமனானவராக இருக்கக்கூடாது, உடல் முழுவதும் ரோமம் இருக்கக்கூடாது, பூனை கண்ணாக இருக்கக்கூடாது, நட்சத்திரங்கள் வருஷங்கள் மலைகளின் பெயர்கள் உள்ளதவையாக இருக்கக்கூடாது, மீசை உடையவராக இருக்கக்கூடாது, உடலில் துர்நாற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது, முறுக்கிய பல்லு இருக்கக்கூடிய பெண்களும் ஆகாது, கைகால் விரல்கள் வந்து ஆறு விரலாக இருந்தால் அது கண்ணின் லட்சணத்துக்கு, அதாவது விவாகத்துக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு ஒரு சார்ட் ஒன்று கொடுக்குறாங்க தர்ம சாஸ்திரத்தில். இதில் இன்னொரு அம்சம் ஒன்று பாருங்க, ஒருவருக்கு ஒரே பெண்ணாக இருப்பவர் விவாகம் செய்யக்கூடாது. எனக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கிற மாதிரியே தெரியுது. ஆணை காட்டில பெண் வந்து என்ன ஆயிட்டுக்கணும், ஒரு வயது இளையவராக இருக்க வேண்டும். அதாவது இது கூட நியாயம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போதைக்கு அதை சாஸ்திரங்கள் சொல்லப்படி இப்போ நடக்க முடியுதா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அங்கே இல்லை அப்படின்றது அர்த்தம். ஏன் அப்படின்னாச்சுன்னா, இப்போ நம்ம நட்சத்திரங்களை படி தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம பேரைகளை வைக்கும். சுவாதியில் பிறந்தவங்களுக்கு வந்து ஜோதி அப்படின்ற மாதிரி பேர் வைக்கிறோம், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கார்த்திகான்னு பேர் வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி பேர் வச்சிருக்க பொண்ணுங்களுக்கெல்லாம் விவாகம் பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரி கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு அப்போ எப்போதான் கல்யாணம் ஆகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே மாறிடும். இப்போதைக்கு இருக்கிற ஜெனரேஷன் படி பாருங்களேன், எல்லாருமே ஒரு வயது ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணு இருக்கும், இல்லைன்னா ஒரு பையன் இருப்பான், அவ்வளோதான். நாம் இருவர் நமக்கு இருவர், இதெல்லாம் பண்டைய காலமாக போச்சு. இப்போதைக்கு நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்ற தன்மையில் வந்தாச்சு. அப்போ இவங்களுக்கெல்லாம் க விவாகத்துக்கு வந்து என்ன பண்ணக்கூடாது, ரெடி ஆகக்கூடாது அப்படின்னாச்சுன்னா இது எப்படி நம்ம ஏற்றுக்கிட முடியும் அப்படின்றது தெரியல. சரி, இது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அடுத்தல பாருங்க, திருமணத்தை பற்றி சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய ஒரு அம்சங்களாக ஜோதிடத்தில் உள்ள விதிகளாகவே நான் சொல்லிடுறேன். ஜோதிடத்தில் உள்ள விதிகளாகவே சொல்லிடுறேன். இப்போ என்ன பண்றாங்க என்னாச்சுன்னா, ஆவணி மாசத்துல இந்த மாசத்திலேயே நம்ம கணக்கெடுப்போம். இந்த மாசத்திலேயே நம்ம கணக்கெடுப்போம். இந்த மாசத்துல வாக்கியங்களும் பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, திருக்கணிதம் பயன்படுத்தக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஆவணி மாதத்தில் சுப முகூர்த்தங்கள் இல்லை. ஆனா திருக்கணிதத்துல ஒரு ஆறு நாள் கொடுத்துருக்குறாங்க. ஆவணி மாதத்துல ஆறு நாள் என்ன சுப முகூர்த்த நாட்களாக கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் என்ன ஆயிட்டு இருக்குன்னா கன்னி சிம்ம லக்கணங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்களே தவிர வேற எந்த லக்கணமும் கொடுக்கல. கன்னியும் சிம்மமும். இங்க சாஸ்திரங்கள் எழுதி வைத்த ஒரு தன்மையை சொல்லணும்னா, ஒரு விவாகம் செய்யணும் அப்படின்ன மாதிரி இருந்துச்சுன்னா ஏழு எட்டு இடங்கள் சுத்தமாக வேணும். எட்டுல குரு இருக்கக்கூடாது, ஆறுல புதன் சுக்கிரன் இருக்கக்கூடாது, சுக்கிரன் நீசமாக கூடாது. இதெல்லாம் அந்த இந்த கல்யாண மாதங்கள்ல வரக்கூடிய விதிகளாகவே வரும். இது வந்து சாஸ்திரம் சொன்னது. ஆனா இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த ஆவணி மாசத்துல இந்த ஆறு நாள் எடுத்திருக்கிறாங்க இல்லையா, இந்த ஆறு நாள்ல ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் நீசமாயிடுறாரு. ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, புரட்டாசி மாதம் மூணாம் தேதி தான் துலாத்துக்கே போறாரு. அப்போ கிடப்பட்ட நாள் எட்டு நாள் இருக்குது. அந்த எட்டு நாளுமே ஆவணி மாதத்துல என்ன ஆயிட்டு நாள் இல்லை.
ஆனால் கல்யாணம் நடக்காம இருக்குதா? எல்லா திருமணங்களும் நடந்து கொண்டே தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, சாஸ்திரத்துல இருந்த ஒரு விதிகள் இவ்வளவு இருந்தாலும் அதுக்கு விதிவிலக்காக ஒரு சிலர்லாம் தேடுறாங்க. எப்படி தேடுறாங்க? ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் அப்படின்றது சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டவையாக இருக்கிறது. ஆனால் இப்போ அனுஷ்டானத்தில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்துடுறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இதுக்கு என்ன ஆயிட்டு இருக்கும், ஒரு ஒரு புக்கை எழுதுனது அப்படின்னுச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி எழுதும். அப்போ சாஸ்திரங்கள், பழைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடியதை இப்போ நடைமுறைப்படுத்தும் போது அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம என்ன பண்ணிக்கிட வேண்டியிருக்கும், கணக்கில் எடுக்கத்தான் செய்யணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, திரும்ப இங்கே வரேன். ஆவணி மாசத்துல அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த இல்லையே, நீங்கள் எப்படிப்பா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, முகூர்த்த நாள் குறித்து கொடுத்தீங்க அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், கோச்சார குரு கண்ணில் லக்கணத்தை பார்க்கிறார். சரி, அந்த இடத்துல ராகு கேதுக்கள்லாம் இருக்குதே, ஏழாம் இடம் சுத்தம் இல்லையே. அடுத்தல ஒரு விதியை பாருங்க, ராகு கேதுக்களுக்கு ஏழாம் இடம் சுத்தம் இல்லை என்றாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டு அடிஷனல் பாயிண்டை வச்சுட்டு என்ன பண்ணிடுறது, ஆவணி மாதத்தில் பூரா முகூர்த்தம் குறித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்க்ளூடிங் my self, நானும் குறித்து கொடுத்துருக்க தான் செய்கிறேன். இந்த சாஸ்திரங்கள் அப்போ சொல்லப்பட்டது ஆதி காலத்தில் என்ன பண்ணிருக்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னது. அப்போ அத்தனையும் பொய்யா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, காலதேச வர்த்தமானங்களுக்கு தகுந்தாற் போல் சாஸ்திரம் என்பது வளையக்கூடியதாகவே மாறுகிறது. சாஸ்திரம் என்பது வளையக்கூடியதாகவே மாறுகிறது. இப்போ இந்த இடத்துல வந்து திரும்ப என்ன பண்ணிடுறோம், மகாபாரதத்துக்கே திரும்ப உள்ளுக்குள்ள வரும். மகாபாரதத்துக்கே திரும்ப உள்ள வரும். மகாபாரதத்தில் என்ன ஆயிட்டு இருக்குது, களப்பலி கொடுக்கும்போது அமாவாசை அன்னைக்கு கொடுத்தாச்சு என்னச்சுன்னா போரில் வெற்றி கிடைக்கும் இதான் சொல்லியாச்சு. அதுக்கு என்ன பண்றாப்புல கிருஷ்ண பரமாத்மா முத நாளே என்ன பண்ணிடுறாரு, சூரியனை சந்திரனை சந்திக்க வச்சு அன்னைக்கு தான் அமாவாசை அப்படின்னு மாதிரி சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறோம். மகாபாரத காலத்திற்கு முன்னாடி வரைக்கும் போதான அமாவாசை என்பது கிடையாது. கிருஷ்ணர் உண்டாக்கிய ஒரு தன்மையை தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, போதானாய அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். இதுதான். அப்போ சாஸ்திரங்கள் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றா? இல்லை, வளையக்கூடிய தன்மையில தான் இருக்குது. அப்போ வளையக்கூடிய தன்மையிலும் காலதேச வர்த்தமானங்களுக்கு தகுந்தாற் போல் மாறக்கூடிய தன்மையிலும் இருப்பதால் இந்த இடத்துல சாஸ்திரங்கள் என்பது வளையக்கூடிய தன்மையிலும் இருப்பதால் இது பிக்சடு அப்படின்னு மாதிரி சொல்றதுக்கு இல்லை. ஆனா என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னு சில விதிகளை நம்ம வரையறுத்து வச்சிருக்கிறோம்.
ஆதி காலத்தில் சொன்னதை வந்து என்ன பண்ணிருக்கிறோம், ஃபிக்ஸட் விதிகளாக வச்சிருக்கிறோம். அந்த ஃபிக்ஸட் விதிகள் என்பது சாஸ்திரமாகிறது. ஆனால் அதே சமயத்தில் காலதேச வர்த்தமான நடைமுறைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பதில் சொல்லும் போது அது கலையாகவே மாறுகிறது. அப்போ ஜோதிடம் என்பது சாஸ்திரமா கலையா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கலை என்றே சொல்லக்கூடிய அளவில் இருக்கிறது. சாஸ்திரம் சொல்லுது பொய் சொல்லக்கூடாது, திருடுறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிடுது. ரைட், பொய் சொல்லக்கூடாது, திருடுறது தப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சாஸ்திரம் அதுக்கு கீழே இன்னொரு வரியும் ஒன்று கொடுக்கறது, பொய்மையும் வாய்மை இடத்து அப்படின்ற மாதிரி கொடுக்குது. ஒருத்தன் என்ன பண்ணிருக்கான், வெட்டதுக்காக விரட்டிட்டு வரான். பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிறவன் ஒருத்தன்ட்ட வந்து கேட்குறான், அந்த பையன் இந்த இடத்துல ஓடிட்டு இருந்தானா, எங்கப்பா ஆளு, இந்த சைடில் இல்லை எதிர் திசையில் ஓடிட்டு இருக்கான் அப்படின்னு மாதிரி சொன்னோம்னா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தமா? அவன் உயிரை காப்பாற்றி இருக்கிறான்னு அர்த்தம். பொய்மையும் வாய்மை இடத்து. அப்போ பொய் சொல்றது இந்த இடத்துல தப்பு இல்லைன்னு தானே வருது. கொள்ளையடிக்கிறது தப்பு. கருத்தரங்கத்தில் பேசுகிறவங்க அத்தனை பேரும் என் மனசை கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி சொன்னோம்னா கொள்ளையடிக்கிறது தப்பா ரைட்டா? சரிதானே? அப்போ சாஸ்திரங்கள் என்பது மனித வாழ்க்கைக்கு தேவை, அவ்வளவுதான். மனித வாழ்க்கைக்கு தேவை. அதை வந்து நீங்க என்ன பண்ணிக்கிடுங்க, கடைபிடிங்க, தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஆனால் காலதேச வர்த்தமானங்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த இடத்துல விதியா.